தென்னகரை சார்ந்த தாய்மார்களே, பெரியோர்களே, நீங்கள் மகிழ்ச்சியோடு ஆரவாரத்தோடு உற்சாகத்தோடு அளிக்கின்ற இந்த வரவேற்புக்கு நன்றி, நன்றி, நன்றி. நீங்கள்லாம் காட்டுற உற்சாகத்தை பார்க்கும்போது, உங்கள் முகத்தெல்லாம் பார்க்கும்போது ஏற்கனவே நீங்கள் எந்த சின்னத்தில் ஓட்டு போடுறதுன்னு முடிவு பண்ணி தாங்க வந்திருக்கீங்க. எந்த சின்னம்? என்ன சின்னம்? பானை சின்னம். ஓட்டு போடுற நாள்ல அங்கே போய் ஓட்டிங் மிஷினில் பார்க்கும்போது ஆறாவது இடத்துல பானை சின்னம் இருக்கும். ஆறாவது இடத்துல இருக்கிற பானை சின்னத்துக்கு வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்ற. நீங்க போடுற ஓட்டு சாதாரண ஓட்டு இல்லம்மா. இந்த தடவை இதுக்கு முன்னே எத்தனையோ தடவை ஓட்டு போட்டிருப்பீங்க, எம்எல்ஏக்கு போட்டிருப்பீங்க, எம்பிக்கு போட்டிருப்பீங்க, பஞ்சாயத்து பிரசிடண்ட்டுக்கு போட்டிருப்பீங்க. ஆனா இந்த தடவை போடுற ஓட்டு சாதாரண ஓட்டு இல்லை. நீங்க போய் அந்த ஆறாவது இடத்துல இருக்கிற பானை சின்னத்துக்கு நேராக பட்டனை அழுத்தும் போது டெல்லியில மோடியுடைய நாற்காலி கவிழ போகிறது. நீங்க போடுற ஓட்டுல modi ஆட்சி கவிழ போகிறது. நீங்க போடுற ஓட்டு modi கும்பலுக்கு வைக்கிற வேட்டு. அந்த மகத்தான ஆற்றல் பெற்ற அந்த வாக்கை நீங்கள் சரியாக பயன்படுத்தி மோடியை ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி எறியுங்கள். india கூட்டணியை ஆட்சியில் அமர்த்துங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். india கூட்டணி ஆட்சி அமைத்தால் நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாளாக மாறும். அந்த அந்த வேலைக்கு நானூறு ரூபாய் சம்பளம், நானூறு ரூபாய் கேஸ் விலை ஐநூறு ரூபாயாக குறைக்கப்படும். நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் அறுபது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு என்று சொல்லியிருக்கிறார்கள். கல்வி கடன்கள் ரத்து, விவசாய கடன்கள் ரத்து. அதோட முக்கியமான ஒரு திட்டத்தை rahul gandhi சொல்லியிருக்கார், மகாலட்சுமி திட்டம். மகாலட்சுமி திட்டம் என்ன? உங்களை போன்ற தாய்மார்களுக்கு, இங்க மட்டும் இல்ல, india முழுமைக்கும் இருக்கிற தாய்மார்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நேரடியாக கொடுக்க போகிறார்கள். ஒரு லட்சம் ரூபாய் வழங்குகிற மகாலட்சுமி திட்டத்தை இன்றைக்கு rahul gandhi அறிவித்திருக்கிறார். அந்த திட்டம் நமக்கு வருவதற்கு, நல்ல திட்டங்கள் எல்லாம் நமக்கு செயல்படுத்துவதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய எடுத்திருக்கிற இந்த முன்முயற்சிக்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும். உங்கள் வாக்குகளை பானை சின்னத்திலே அளித்து modi ஆட்சிக்கு முடிவு கட்டுங்கள். india கூட்டணியை வெற்றி பெறச் செய்யுங்கள். மகாலட்சுமி திட்டத்தை இங்கே வரவழையுங்கள். நன்றி, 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 வணக்கம்.